மனைவியை நேசிக்க தெரியாதவன் குருவை நேசிக்க முடியாது. இது சுவாமி உங்ககிட்ட சொல்லி ஒரு பாடம் நடத்தியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இல்லற தர்மம் இன்னும் ஒன்று தனியான தர்மம் இருக்குது. இல்லறவாசிகளுக்கு வந்து ஒரு சுதர்மம் கண்டிப்பாக இருக்குது. இல்லறவாசிகள் எப்படி வாழணுங்கிறத வந்து சாமி சொல்லியிருக்கார். இல்லற தர்மத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கார். அது தன்னை பற்றி சொல்லும் போதே சொல்கிறாரு, இந்த பிச்சைக்காரன் பெரிய தப்பு பண்ணிட்டான், அப்பாவை எப்பயும் நினச்சிருக்கணுங்கிறதுக்காகவே வந்து வீட்டை விட்டு வீட்டை புறந்தள்ளிட்டு ஓடியாந்துட்டான். ஆனால் அந்த பிச்சைக்காரன் நண்பர்களான நீங்கள் யாருமே வந்து இந்த மாதிரி குடும்பத்தை விட்டு ஓடினதில்லை அப்பா நினைக்கிறேங்கிறதுக்காக. எப்பயுமே அப்பாவை நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இன்னும் நீங்கள் குடும்பத்தோடு இருக்கீங்கல்ல, அதனால் இந்த பிச்சைக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே வைகுண்டம் இந்த பிச்சைக்காரனுக்கு இதுதான், உங்கள் மத்தியில் தான் இந்த பிச்சைக்காரனுக்கு வைகுண்டம் மாதிரி ஃபீல் பண்ணுறான் அப்படின்னார். ஸோ இல்லற தர்மத்துக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு கொடுத்தார். அந்த சமயத்தில் வந்து என்ன எனக்கு என்னென்னாகும், இந்த இல்லறம்னு சொல்கிறது வந்து நல்லா தான் இருக்குது, பட் ஸ்டில் அந்த எல்லாம் திறந்து போகக்கூடிய அந்த காற்று மாதிரி வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை பற்றி ரொம்ப கனவு, ரொம்ப கனவு. எப்படி பாப்பா ராமதாஸ் in quest of God, இந்த விஷ்ணு ஆஃப் காட், இதெல்லாம் காற்று மாதிரி பறந்து போகிற சமாச்சாரம் இல்லை. மனைவி, மக்கள், பணம், சம்பாத்தியம், சேமிப்பு, அது இதுன்னு இருக்கிறதெல்லாம் என்ன இருக்குது? மனைவி என்ன, அதெல்லாம் என்ன, ஒன்றும் கிடையாது, குப்பை. அதெல்லாம் தூக்கி போட்டு போகணும். சாமி போயிடல, சாமி எப்படி அலைஞ்சார் அந்த மாதிரி நம்மளும் காற்றாக போயிடணும்னு இப்படிலாம் எண்ணம் ஓடும். இந்த புஸ்தகங்களை படித்து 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 இந்த மாதிரி எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு உண்மையிலேயே நம்ம தகுதி வாய்ந்திருக்கோமா இல்லையாங்கிறது தெரியாது. ஒரு நாள் என்ன ஆச்சு, நாங்கள் ஒரு மூணு ஃபேமிலி ஒன்றா சேர்ந்து சாமிகிட்ட போயிருந்தோம். சாமிகிட்ட போயிருந்திருக்கும் போது யாரோ முக்கியமான ஒரு டிவோட்டி வந்திருக்காங்கன்னு எங்கள் கூட வந்த ஒரு ரெண்டு டிவோட்டியை சாமி அழைச்சிட்டு போயிட்டார். கீவா ஜெகநாதன் வந்திருந்தார். அவரை பார்க்கறதுக்காக ரெண்டு டிவோட்டியை வந்து அழைச்சிட்டு போயிட்டார். ஏன்ட்ட சொல்லிட்டு போனது, அங்கே இருக்க மற்ற எல்லாருக்கும், அங்கே உள்ள லேடிஸ்க்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வந்து நீ ஆகாரம் வாங்கி கொடுத்துரு அப்படின்னாரு. ஆகாரம் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தேன். அவங்க என்னையும் சாப்பிட சொன்னாங்க. இல்லை சாமி வந்துடட்டும், சாமிக்கும் பரிமாறிட்டு அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்க ரொம்ப வற்புறுத்தி பார்த்தாங்க. ஒரு வயசான அம்மா ரொம்ப வற்புறுத்தி பார்த்தாங்க. இல்லைம்மா வேண்டாங்கம்மா, சாமி வந்துடட்டும்னு. சாமி வந்தையில மூணு மணிக்கு தான் வந்தார். எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்டார். அந்த அம்மாட்ட தான் கேட்டார். சாமி எல்லோரும் சாப்பிட்டாங்க சாமி, பார்சாதி மட்டும் சாப்பிடல சாமி. பார்சாதி தான் உங்கள் மேலே எவ்வளோ பக்தி சாமி, உங்களை உங்களுக்கு பரிமாறிட்டு தான் நான் சாப்பிடுவேன்னு சொன்னார் சாமி. அப்படி சொன்னேன். என்ன பக்தி அம்மா, மனைவியை நேசிக்க தெரியாதவர் இந்த பிச்சைக்காரன் எப்படிம்மா நேசிப்பார், நேசிக்க முடியும்? When he is not able to love his own wife, how could he see, how could he love my father?
மனைவி நேசிக்க தெரியாதவன் எப்படி வந்து பகவானை நேசிக்க முடியும்னு கேட்டார். எனக்கு யாரோ செருப்பில் அடித்த மாதிரி இருந்தது. அதுலேருந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், ஒரு மாற்றம். நேசிக்கிறனோ இல்லையோ, வெறுக்கிறது இல்லை, வெறுக்கிறது இல்லை, நேசமும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அது நான் சொல்ல முடியாது, அவளை சொல்லணும். அதனால் போய்கிட்டு இருக்க வாழ்க்கை வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆனால் சாமி சொன்னது இந்த கான்டெஸ்ட்டில் தான் சொன்னது, இந்த கான்டெஸ்ட்டில் தான் சொன்னது. அந்த வேகம் தணிஞ்சது. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தும் ஆண்டவனை பார்க்க முடியுங்கிற ஒரு தெளிவும் அப்போ பிறந்தது. இன்றைக்கி வரைக்கும் அந்த தெளிவு இருக்குன்னு தான் நினச்சிட்ருக்கேன்.